அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் சனிக்கிழமை, திரவாரம், பிரதோஷம். பொதுவாகவே சில விஷயங்களெல்லாம் சைவத்துக்கு வைணவத்துக்கு ரெண்டுக்கும் தொடர்புடையதாகவே இருக்கும். சைவத்திலேயும் பிரதோஷம் உண்டு. அந்த பிரதோஷ வேளையிலே அவர்களெல்லாம் சிவாலயம் சென்று வணங்குவார்கள். அது ஒரு வழிபாட்டு முறை. வைணவத்திலே உள்ளவர்கள், வைணவத்திலே ஊன்றி இருப்பவர்கள், இவர்களுக்கு பிரதோஷம் என்றாலே யார் நினைவுக்கு வருவார்கள் என்று சொன்னால், பிரதோஷத்திலே பாற்கடல் கடைந்த அந்த வேளையிலே பரந்தாமன் மார்பிலே வந்து அமர்ந்தாள் அல்லவா அந்த மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயார் மனதிலே வந்து நிற்பார். இதே ஒரு பிரதோஷ வேளையிலே தான் பகலும் இல்லை, இரவும் இல்லை, இவ உள்ளும் இல்லை, புறமும் இல்லை, ஆயுதங்களால் இல்லை, மனிதரால் இல்லை, விலங்குகளால் இல்லை, தேவர்களால் இல்லை, எனக்கு யாராலும் மரணம் வரக்கூடாது என்று வரம் வாங்கிவிட்டு அந்த மரணத்தை வரவழைப்பதற்கான அத்தனை பாவங்களையும் செய்தானே, அந்த இரணியனை வதைப்பதற்காக வந்த வேளைதான் இந்த பிரதோஷ வேளை. அப்போ பகையை நீக்க வந்த வேளை, விரோதியை நீக்க வந்த வேளை, நம்முடைய கஷ்டங்களையெல்லாம் நீக்க வந்த வேளை பிரதோஷ வேளை, நரசிம்மருடைய வேளை என்பதனாலே அந்த நரசிம்மருடைய வழிபாடு என்பது இந்த பிரதோஷ வேளையிலே ரொம்ப முக்கியமானது. அதுவும் அசுவினி நட்சத்திரத்திலே நாளை வருகின்றது. அந்த நட்சத்திரத்திலே பெருமாளுக்குரிய சனிக்கிழமையிலே இந்த பிரதோஷ வேளை. இந்த பிரதோஷ வேளையிலே நரசிம்மனை நினைத்தால் நலங்கள் பல கிடைக்கும், பயங்களெல்லாம் விலகும், மரண பயம் இல்லாமல் போகும், நோய் நொடிகள் உடம்பிலிருந்து ஓடியே போய்விடும். அப்படிப்பட்ட அற்புதமான வேளைதான் இந்த வேளை. இந்த வேளையிலே நம்ம என்ன பாடலை நம்ம நினைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நரசிம்மரை பற்றிய ஒரு அற்புதமான பாசுரம் திருமங்கையாழ்வார் பாசுரம். இந்த திருமங்கையாழ்வார் பாசுரம் எந்த தலத்துக்குரிய பாசுரம் என்று சொன்னால், கடலூருக்கு பக்கத்திலே நெடுநாட்டு திருப்பதி, ரெண்டு திருப்பதி, ஒன்று திருக்கோவலூர், இன்னொன்று வந்து திருவகீந்திரபுரம். அந்த திருவகீந்திரபுரத்திலே இருக்கக்கூடிய பெருமாளுக்காக அவர் பாடிய ஒரு பாசுரம், நரசிம்மருடைய வைபவத்தை சொல்லி பாடுகின்ற பாசுரம் என்பதனாலே நாளை தினம் அந்த திருவகீந்திரபுரத்தையும் நினைத்து கொள்ளலாம், நரசிம்மரையும் நினைத்து கொண்டு இந்த பாசுரத்தை சொல்லலாம். நாளைக்கு துவாதிசி, துவாதிசி பாரணம் முடித்த உடனே இந்த நரசிம்மரை நினைத்து கொண்டு மாலையிலே விளக்கேற்றி வைத்து இந்த பாசுரத்தை மனதாரச் சொல்லுங்கள். இது தெய்வநாயகனை குறித்து பாடிய பாடல். தெய்வநாயகன் திருவகீந்திரபுரத்தினுடைய இறைவன், தெய்வநாயகியன், மூவராகிய ஒருவன் என்று அவனுக்கு திருநாமம். தேவாதி தேவன், தேவநாதன் என்னட்டு அவனுக்கு பெயர். அந்த தாயாருக்கு வைகுண்டவல்லி நாச்சியார், வைகுண்டவல்லி தாயார், ஹேமாம்புஜவல்லி நாச்சியார் அப்படின்னுட்டு பேர். அங்கே ரெண்டு பேரும் நித்தியசுரிகளான கருடனும் சரி, ஆதிசேஷனும் சரி, ஆளுக்கு ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்தினார்கள். ரெண்டு தீர்த்தத்தையும் பகவான் ஏற்றுக்கொண்டார். ஒன்று பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியிலேயே படிக்கட்டோட இருக்கக்கூடிய அந்த கெ கெடில நதி. அந்த கெடில நதின்னுட்டு நம்ம சொல்கிறோம், கெடிலம் கெடிலம்னு சொல்கிறோம். அது கருட நதி, கருடன் ஏற்படுத்திய நதி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளேயே ஒரு கிணறு ஒன்று இருக்கும். அந்த கிணறு ஆதிசேஷன் தன்னுடைய வாலாலே அடித்து ஏற்படுத்திய ஒரு நதி. அதுக்கு சேஷ தீர்த்தம், சேஷ கிணறு என்று பெயர். அந்த சேஷ கிணறுல இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் பக்தர்கள் சேர்ப்பார்கள். பெருமாளுக்கு அந்த சேஷ தீர்த்தத்திலிருந்து தான் நிவேதனங்களுக்கு, அபிஷேகங்களுக்கு, திருமஞ்சனத்துக்கெல்லாம் அந்த தீர்த்தம் போகிறது. நேர் எதிர்க்க, அந்த கோயிலுக்கு நேர் எதிர்க்க பார்த்தோம்னா ஒரு சின்ன மலைக்குன்று இருக்கும். ஏறுவதற்கு அற்புதமான படிக்கட்டுக்கள் இருக்கும். அதற்கு ஔஷதகிரின்னுட்டு பேர். அதுக்கு மருந்து மலை, ஔஷதகிரின்னுட்டு பேர். அந்த ஔஷதகிரியின் மேலே வந்து யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அறிவு கடவுளாகிய சரஸ்வதிக்கே அறிவு தந்த, சரஸ்வதிக்கே ஞானம் தந்த அறிவு கடவுளாகிய ஹயக்ரீவர் அங்கே அமர்ந்திருக்கிறார். அந்த இடத்துல தான் சுவாமி தேசிகன் தவம் செய்து ஹயக்ரீவருடைய அருளை பெற்றாரம்பம். இந்த பின்னணியிலே இந்த பாடலை நம்ம பார்ப்போம். இப்போ பாசனம் வருது பாருங்க. மாறு கொண்டு உடன் எதிர்த்த வல் அவுணந்தன் மார்பகம் இரு பிளவா கூறு கொண்டவன் குலமகளுக்கு இன்னருள் கொடுத்தவனிடம் மிடைந்து சாறு கொண்ட மென் கரும்பில் இளங்கழை தகை விசும்புரமணி நீழல் சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ் திருவயிந்திரபுரமே. இதில் என்ன சொல்றாரு? மிடைந்து சாறு கொண்ட மென் கரும்பு இளங்கழை தகை விசும்புர மணி நீழல். அங்கே அற்புதமாக என்னைக்கும் பார்த்தீங்கன்னா நெல்லிக்குப்பம் முதலிய இடங்களிலெல்லாம் அந்த கரும்பாலைகளெல்லாம் அந்த இடத்துல இருக்கு. நல்ல கரும்பு வளரக்கூடியது. அந்த கரும்பின் சாறு பிழிந்தவுடனே அந்த சக்கைகளெல்லாம் போட்டு எரித்து அதனுடைய நீழல் காய்ச்சுறாங்க இல்லையா, அந்த நிழலானது விசும்புற மேலே ஆகாய வரைக்கும் வியாபித்திருக்குமா. சேறு கொண்ட தன் குளிர்ச்சி நிறைந்த, சேற்று நிறைந்த, வயல்கள் நிறைந்த, அற்புதமான சோலைகள் நிறைந்த எழில் திகழ் திருவயிந்திரபுரமே. அப்படிப்பட்ட அற்புதமான திருவயிந்திரபுரம் என்று சொல்லிட்டு அங்கே என்ன சொல்றாரு? அந்த ஊரில் யார் இருக்கிறார் தெரியுமா? தேவாதிநாதன் இருக்கிறார், தேவநாதன் இருக்கிறார். அந்த தேவநாதன் யார் தெரியுமா? ஒரு நாள் தன்னுடைய, அதாவது பெருமாளிடத்திலே மாறுகொண்டு, பிறர்களுக்கு அரிய வித்தகனங்கிறார் இல்லையா, பெருமாளினுடைய கருத்தோடு மாறுகொண்டு, பெருமாளுடைய நாமத்தை சொன்ன தன்னுடைய மகனோடு மாறுகொண்டு, அந்த மாறுகொண்டு உடன் எதிர்ந்த, எங்கே உன் இறைவன் என்று கேட்டு எதிர்த்தார் இல்லையா, அவன் யாரு? வல்லவுணன், வலிமையான அசுரன்.
அப்படிப்பட்ட வரபலம் மிகுந்த அந்த அசுரன் மார்பகத்தை அவனுடைய ஏன் மார்பகத்தை பிளந்தார் என்று சொன்னால், அவனுடைய அந்த பகையானது உதட்டோடு உள்ள பகையா உள்ளத்தோடு உள்ள பகையா? வெறுமனே வாய் வார்த்தையாக சொல்லுகிறானா, இல்லை நெஞ்சு முழுக்க அழுக்கடைந்து கிடக்கிறானா? ஏன்னா நெஞ்சு அழுக்கு இருந்தா இறைவன் அவனை விட்டு வைக்க மாட்டான் இல்லையா? ஆகையினால் அதை சோதித்து பார்ப்பதற்காக அவுணன் தன் மார்பகம் இரு பிளவாய் ரெண்டா பிரிச்சானா. எப்படி பிரிச்சானா? கூறு கொண்டவன், மாறு கொண்டவனை கூறு கொண்டவன். மாறு கொண்டவன்னா கருத்தில் மாறு கொண்டவன், எம்பெருமானுடைய கருத்தோடு மாறு கொண்டவன், பிரகலாதனுடைய கருத்தோடு மாறு கொண்டவன், அடியார்கள் கருத்தோடு மாறு கொண்டவன், அடியார்களை எதிர்ப்பதையே ஒரு தொழிலாக கொண்டவன். அப்படிப்பட்ட கருத்து மாறு கொண்ட, சாஸ்திர கருத்துக்களிலே மாறு கொண்ட அந்த வலிமையான அவுணந்தன் மார்பகம் இருபிளவாய் கூறு கொண்டவன். அப்படிப்பட்டவன் குலமகளுக்கு இன்னருள் கொடுத்தவனிடம், குலமகள் என்ன திரௌபதி, அந்த திரௌபதிக்கு அற்புதமான அருளை சுரந்தானா. அப்படிப்பட்ட எம்பெருமான் ஆஸ்ரிதரை காப்பதற்கென்றே இருக்கக்கூடிய எம்பெருமான் எங்கே இருக்கிறான்னா தேவநாதனாக திருவஹீந்திரபுரத்திலே இருக்கிறான். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய இந்த அற்புதமான அந்த இரண்ய சரித்திரம், அந்த பிரகலாத சரித்திரம், அந்த பிரகலாத சரித்திரம் சொல்லக்கூடிய இந்த பாசுரத்தை சொல்லி அந்த தேவநாதனிடம் நாம் அடிபணிந்தால் அந்த தேவநாதன் நமக்கு சகல வலிமைகளையும் தருவான், நம்முடைய பகையை போக்குவான், நோய் நொடிகளை நீக்குவான், அவன் நமக்கு நல்லருள் கொடுப்பான்.